ஐயா இளங்கோ ஐயா அவர்கள் இந்த மே நாள் சிறப்பு நிகழ்ச்சியை பற்றி நம்மிடையே உரையாட வருகிறார். வாருங்கள் ஐயா, உங்கள் உரை. ஐயா பேசலாம்.
வணக்கம் ஐயா தாமோதரன் அவர்களே, ஐயா ராஜேந்திரன் அவர்களே, பாடல் செல்வம் அவர்களே, அனைவருக்கும் மே நாள் வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு, இந்த மேல்நாள் மே நாள் நிகழ்வு என்பது உலகளாவிய அளவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவே நாம் கருத வேண்டியது இருக்கிறது. இந்த மே தினம் என்பது எத்தனையோ உயிர்களை பலி கொடுத்ததற்கு பின்னால், எத்தனையோ தியாகங்களுக்கு பின்னால், எத்தனையோ போராட்டங்களுக்கு பின்னால் இந்த மே தினம் ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினமாக கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் பதினாலில் பாரிஸ் நகரத்தில் அகில இந்திய அளவிலே இருக்க, அகில உலக அளவிலே இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களுடைய ஒன்றாக கூடி சற்றொப்ப நானூறுக்கும் அதிகமான உறுப்பினர்களை கொண்ட அந்த கூட்டத்தில் ஒரு தீர்மானத்தினை கொண்டு வருகிறார்கள். எத்தனையோ விதமான போராட்டங்கள் உலகளவில் நடந்து கொண்டிருந்தாலும் அந்த போராட்டத்தை எல்லாம் ஒருமுகமாக கொண்டு வந்து தொழிலாளர்களை நினைவு கூறக்கூடிய ஒரு நாளாக ஒரு நாளை அமைக்க வேண்டும் என்று சொல்லி, அப்படிப்பட்ட அந்த நாளில் எதை நினைவு கூறக்கூடிய நாளாக இருக்கும் என்று சொன்னால், எட்டு மணி நேரத்தை வலியுறுத்தக்கூடிய, நினைவுபடுத்தக்கூடிய அந்த நாளாக அமைய வேண்டும். அந்த நாள்தான் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு மே ஒன்றாம் தேதி என்று ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி தொண்ணூறிலிருந்து இந்த மே தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த மே தினத்திற்கு என்று தனியாக ஒரு பெரிய வரலாறே இருக்கிறது. இதற்கு முன்னாலே மே தினத்துக்கு தொடக்கம் என்று சொன்னால் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்னு அறுபத்தி ரெண்டில் மே தினம் என்று சொன்னாலேயே, தொழிலாளர் புரட்சி என்று சொன்னாலே சிக்காகோவை தான் எல்லோரும் நினைவுபடுத்துவார்கள். அந்த காலகட்டத்தில் மும்தாசி யூனியன் இயந்திர வசதிகள் கொண்ட அமைப்புகள், கருப்பர் இன சங்கங்கள் எல்லாம் காணாமல் அடிக்கப்பட்டது. அதற்கு பின்னால் தான் தேசிய அளவிலே ஒரு ஒருமைப்பாட்டினை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறில் தேசிய தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. அதற்கு முன்னாலும் ஒரு வரலாறு இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு ஆஸ்திரேலியாவில் மெல்பின் தலைநகரத்தில் முதல் முதலாக எட்டு மணி நேர வேலையை வலியுறுத்தி மிக கடுமையான போராட்டத்தினை அவர் நடத்தினார்கள். அந்த போராட்டத்தில் மிக அதிகமாக கலந்து கொண்டவர்கள் பட்டியலை நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் கட்டட பணி செய்யக்கூடிய கட்டிட தொழிலாளர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து இருக்கிறார்கள். அந்த கட்டிட தொழிலாளர்கள் மட்டுமல்ல, அது சார்ந்த தொழில் செய்யக்கூடிய தொழிலாளர்கள், தொழிலாளர் என்று சொல்லக்கூடிய அத்தனை பேரும் அந்த போராட்டத்திலேயே, மெல்பின் போராட்டத்திலேயே கலந்து கொண்டார்கள். அந்த போராட்டம் மெல்பின் பூங்காவில் இருந்து தொடங்கி பாராளுமன்ற வரையிலும் அந்த போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்தின் வெற்றியும் கிடைத்தது. ஆக உலகத்தில் முதல் முதலாக எட்டு மணி நேரம் மெல்பின் போராட்டத்திற்கு கிடைத்தது என்ற வரலாறும் இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு மே மூன்றில் பாஸ்டின் மிஷின் என்ற ஒரு நிறுவனத்துடைய வாயிலில், இது எங்கே இருக்கிறது என்றால் சிகாகோவில் இருக்கிறது. மூவாயிரத்திற்கு அதிகமான தொழிலாளர்கள் ஒன்றாக கூடி எட்டு மணி வேலை நேர வேண்டும் என்று சொல்லி கோஷத்தை எழுப்பினார்கள். அது எப்போது எழுப்பினார்கள் என்று சொன்னால் நடுநிசையில் எழுப்பினார்கள். அவர்களுடைய சுழற்சி முறையிலே பணி முடிந்து வந்த தொழிலாளர்கள் எல்லாம் ஒன்றாக கூடி இந்த போராட்டத்தினை முன்னெடுத்தார்கள். இந்த போராட்டத்தில் மிக அதிகமாக பங்கெடுத்துக் கொண்டவர்கள் பெண் தொழிலாளர்கள் என்று கூட நமக்கு தெரிய வருகிறது. ஆனால் அந்த போராட்டத்தை அந்த அரசு எவ்வாறு அடக்கியது என்று சொன்னால், துப்பாக்கி முனையிலே அந்த போராட்டத்தை அடக்கினார்கள். அந்த போராட்ட காலத்திலே நான்கு தொழிலாளர்கள் துப்பாக்கி முனைக்கு இரையாக்கி இருக்கிறார்கள். இதை கண்டித்து தான் ஹே மார்க், ஹே மார்க் என்று சொன்னால் தொழிலாளர் வர்க்கத்தில் மறக்க முடியாத, மறைக்க முடியாத ஒரு வரலாற்று பகுதியாகும். அந்த ஹேர்மார்ட் பகுதியிலே மே நான்காம் தேதி, மே ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு மே மூன்றாம் தேதி மூவாயிரம் தொழிலாளர்கள் ஒன்றாக கூடி எட்டு மணிக்கு நேரத்தை உறுதி செய்ததா என்று கேட்டதற்காக வேண்டி துப்பாக்கி முனையிலே நாலு தொழிலாளர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்களே, அதை கண்டித்து தான் அடுத்த நாள் மே நான்காம் தேதி மிகப்பெரிய ஒரு கண்டன கூட்டம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அது எங்கே நடந்தது என்று சொன்னால் ஹே மார்க்கெட் என்ற பகுதியிலே நடந்தது. சற்றப்ப இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட தொழில் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் அங்கே சங்கமிட்டு தன்னுடைய கோரிக்கையினை வலியுறுத்தினார்கள். அந்த போராட்ட களத்தை அமைதியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போராட்ட களத்தினை ஒரு விடயத்திற்குரிய, இன்னும் சொல்வதாக இருந்தால் ஒரு கலவரத்திற்குரிய ஒரு போராட்டமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டிய ஒரு குண்டு வெடிப்பினை உருவாக்கி அங்கே ஒரு துப்பாக்கி கலாச்சாரத்தை கொண்டு வந்தார்கள். அதில் நாற்பது தொழிலாளர்கள் மாண்டார்கள், நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் காயமுற்றார்கள். இந்த சூழ்நிலையில்தான் அங்கே தலைமையேற்று இருக்கக்கூடிய தொழிற்சங்க தலைவர்கள் எல்லாம் கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்ட தலைவர்கள் எல்லாம் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறு ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி ஏழு தொழிற்சங்க தலைவர்களை தூக்கிலிடுகிறார்கள். எட்டு மணி நேரம் வேலையை தா என்று போராட்டத்திற்கு தலைமையேற்ற ஏழு தொழிற்சங்க தலைவர்களை தூக்கிலிடுகிறார்கள். இந்த செய்தி அனைத்து பகுதியிலும் பரவிய காரணத்தினால் பதினொன்னு ஒன்னு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு அன்று இந்த துப்பாக்கி முனையிலே அராஜகத்தை நடத்திய அந்த அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தான் சிக்காகோ நகரமே குலுங்கி போகியது என்று சொன்னார். அதில் தான் சற்றொப்ப ஐந்து லட்சம் தொழிலாளர்கள் அதிலேயே பங்கேற்றார்கள். அந்த நேரத்தில் தான் உலகளாவிய ஒரு அமைப்பு நமக்கு தேவை என்பதை உணர்ந்து அந்த உலகளாவிய அமைப்பு தான் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு மே ஒன்றாம் தேதி அனைத்து தொழிலாளர்களும் கொண்டாடக்கூடிய தொழிலாளர் தினமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த மே தினத்தை அவர்கள் அறிவித்தார்கள். அன்றையிலிருந்து இது நாள் வரையிலும் அந்த மே தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இந்த மே தினம் தமிழகம் என்று சொல்லுவதை விடவும் இந்தியாவை பொறுத்தவரை மே தினத்தை முதல் முதலாக கொண்டாடியது சிங்காரவேலர் தான் என்பதனை வரலாற்று பூர்வமாக நம்மால் உணர முடிகிறது.
அவருடைய கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை கடைபிடிக்கக்கூடியவர் என்பது மட்டுமல்ல, தந்தை பெரியாரோடு எவ்வளவு நெருக்கமாக இருந்தால் தந்தை பெரியாருடைய கொள்கை இந்த நாட்டிற்கு தேவை என்பதனை உணர்ந்து தந்தை பெரியாரோடு தன்னுடைய பணியினையும் மேற்கொண்டவர் தான் இந்தியாவிலேயே முதல் முதலாக மே தினத்தை சென்னை கடற்கரை மெரீனா கடற்கரையிலே கொண்டாடிய அந்த பெருமை தமிழகத்தை சார்ந்த அந்த சிங்காரவேலருக்கு தான் சாரும். அது மட்டுமல்ல, இந்தியாவை பொறுத்தவரை மே தினத்தை ஊதியத்தோடு கொடுத்த ஊதியத்தோடு கூடிய விடுப்பாக அறிவித்தது இந்தியாவில் முதல் முதலாக கலைஞர் அவர்களெல்லாம் தமிழ்நாடு அரசுதான் தொழிலாளர்களுக்கு மரியாதை கொடுத்து அந்த மே தினத்தை அறிவித்தார்கள். ஆனால் இந்த அளவுக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் தாங்கி தொழிலாளர்களுடைய உரிமைகளை பெற்றோம். இந்தியாவை பொறுத்தவரை தொழில் தகராறு சட்டம் நாற்பத்தி நாலு தொழில் தகராறு சட்டங்களை இயற்றினோம். இன்னும் சொல்வதாக இருந்தால் ஆங்கிலேயர் காலத்தில் முதல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு சங்கம் அமைக்கும் சட்டம். ஆங்கிலேயர் காலத்திலே இருந்து சற்றொப்ப நாற்பத்தி நாலு தொழில் தகராறு சட்டங்களை எல்லாம் தொழிலாளருடைய நலனுக்காக வேண்டி உருவாக்கப்பட்ட சட்டத்தை எல்லாம் இந்த அரசாங்கம் என்ன செய்தது என்று சொன்னால் அது நாளாக குறுக்கியது. நாற்பத்தி நாலு சட்டங்களை நான்கு சட்டத்திற்குள்ளே கொண்டு வருகிறோம் என்று சொல்லி தொழிலாளர்களுக்கு நலன் வகிக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் தூக்கி தூரே வைத்துவிட்டு முதலாளித்துவத்துக்கு துணை போகக்கூடிய வகையிலே அந்த சட்டத்தை திருத்தினார்கள். ஒரு தொழில் நிறுவனம் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தன்னுடைய தொழிற்சாலையை இழுத்து மூடி அந்த தொழிலாளர்களை வீதியில் நிறுத்தலாம் என்ற ஒரு சட்ட திருத்தத்தை அவர்கள் கொண்டு வந்தார்கள். இதைத்தான் நாம் வன்மையாக கண்டித்தோம். இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு தொழில் நிறுவனம் நலிந்து விட்டது என்று சொன்னால் அந்த நிறுவனத்தை நடாத்தக்கூடியவர்கள் தன்னுடைய எண்ணப்படி அந்த நிர்வாகத்தை மூடிவிட்டு செல்ல முடியாது. அது அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து அரசு அதிலே தலையிட்டு அந்த நிறுவனத்திலே பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய முறையான ஊதியங்களையும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளையும் அந்த நிர்வாகம் வழங்கிவிட்டதா என்பதனை உறுதி செய்ததற்கு பின்னால் தான் அந்த தொழிற்சாலையை மூடுவதற்குரிய அனுமதியை கொடுப்பார்கள். அந்த சட்டத்தை இவர்கள் எவ்வாறு மாற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு நிர்வாகம் நட்டத்தில் இயங்குகிறது என்று அந்த நிர்வாகம் சொன்னால், தொழிலாளியோ அரசோ கணக்குகளோ எதுவுமே இல்லாமல் அந்த நிர்வாகம் சொன்னால், அவர்கள் சொன்ன நேரத்திலேயே அந்த தொழிற்சாலையை இழுத்து மூடிவிட்டு தொழிலாளர்களை வீதியிலே நிறுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லி அந்த சட்டத்தினை இவர்கள் திருத்தி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, விவசாய தொழிலாளர்களை பொறுத்தவரை வீதியிலே இறங்கி போராடினார்கள். ஓராண்டிற்கு மேலாக அந்த தொழிலாளர்கள் போராடிய நேரத்தில் அந்த தொழிலாளருடைய கோரிக்கை என்ன என்பதை கூட கேட்டு அறிவதற்கு நாதியற்ற அரசாங்கமாக இந்த அரசு இருந்தது. விவசாயி என்று சொன்னால் அந்த விவசாயியும் ஒரு தொழிலாளியாகத்தான் அந்த விவசாய தொழிலை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய உற்பத்திக்கு ஏற்ற விலையினை நிர்ணயித்து தாருங்கள் என்றுதான் கேட்டார்கள். ஆனால் உற்பத்திக்கு ஏற்ற விலையை நிர்ணயிப்பதில் இந்த அரசுக்கு என்ன இடையூறு இருக்கிறது? இந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய நேரத்தில் தான் ஒரு உண்மை நமக்கு தெரிகிறது. இந்த அரசு தொழிலாளர்களுடைய உழைப்பை எல்லாம் சுரண்டி முதலாளிகளுக்கு காணிக்கையாக கொடுப்பதற்காக வேண்டிதான் இந்த நாற்பத்தி நாலு சட்டத்தை நாலு சட்டமாக திருத்தியதும், வேளாண் சட்டங்களை புதியதாக கொண்டு வருவதும் அவர்களை வாழ வைப்பதற்காக வேண்டிதானே ஒழிய தொழிலாளர்களை நலனுக்காக இல்லை என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னும் சொல்வதாக இருந்தால் தொழிற்சாலையில் தொழிலாளர்களுடைய உரிமைகள் எல்லாம் பறித்து அதை அந்த நிர்வாகத்திற்கு கையிலே ஒப்படைக்கக்கூடிய வகையிலே சட்டத்தை திருத்தி இருக்கிறார்கள். ஒரு தொழிலாளியை ஒரு நிர்வாகத்திற்கு பணியே செய்ய உத்தரவிடக்கூடிய நேரத்தில் ஒரு தொழிலாளி ஒரு ஆண்டில் இத்தனை நாள் பணியாற்றால் போதும் என்ற ஒரு வரையறையை அவர்கள் நிர்ணயித்திருக்கிறார்கள். அந்த வரையறை முடிந்ததற்கு பின்னால் அந்த தொழிலாளி அந்த நிறுவனத்தை விட்டு தானாகவே வெளியேறிவிட வேண்டும் என்ற ஒரு சூழல் இருக்கிறது. அந்த சூழலில் தான் தொழிலாளர்களுடைய உரிமை முழுமையாக பாதிக்கப்படுகிறது. தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சலுகைகள் எல்லாம் அங்கு அடிபடுகிறது. தொழிலாளர்கள் ஒரு நிர்வாகத்திலே தன்னுடைய உழைக்கின்ற காலத்தில் எல்லாம் உழைத்து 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 அந்த நிர்வாகத்தை வளர்த்ததற்கு பின்னால் தொழிலாளர்கள் ஓய்வு பெறக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த முறைப்படியான பண பலன்கள் எல்லாம் கிடைக்குமா என்று சொன்னால் நிச்சயமாக அந்த பணப்பலத்தை எல்லாம் அழிக்கக்கூடிய வகையிலே சட்டத்தினை இவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். இந்த மே தினத்தில் இந்த தொழிலாளர் விரோதமான இந்த அரசை ஒரு கண்டனமாக நாங்கள் இந்த நேரத்திலே பதிவு செய்ய நாங்கள் விரும்புகிறோம். எந்த ஒரு தொழிலாளியும் இந்த அரசை பொறுத்தவரையில் நிம்மதியாகவும் இன்னும் சொல்வதாக இந்த உத்தரவாதத்தோடும் பணிபுரிகிறார்களா என்று சொன்னால் எந்த தொழிலில் உத்தரவாதமற்ற நிலையில்தான் தொழிலாளர்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
தொழிலாளர்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்காக வேண்டி எப்படி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பதினாலாம் நாள் பாரிஸ் பட்டணத்திலே உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஒரு தொழிற்சங்கத்தினுடைய முன்னோடிகள் நானூறுக்கு மேற்பட்டவர்கள் ஒன்றாக கூடி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு மே ஒன்றாம் தேதி தொழிலாளர்களுடைய தினமாக கொண்டாடப்பட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை வடிவமைத்து அது இன்றைய அளவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுபோன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தொழிற்சங்கங்களும் ஒன்றாக சேர்ந்து இந்த கொடூரமான இந்த அரசுக்கு, தொழிலாளர் விரோத அரசுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற தீவிரமான ஒரு எண்ணத்தினை முன்னெடுத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த எண்ணம் நிறைவேற, தொழிலாளர்களுடைய வாழ்வு வளம் பெற இந்த மே தினத்தில் உறுதி கொள்வோம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி. அருமையாக மே நாள் வரலாற்று சிறப்புகளை எடுத்துரைத்த ஐயா அவர்களுக்கு நன்றி.